அந்த அந்த முதல் நாள் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து துவங்கணுன்னா மற்ற நாளெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் ஒரு நல்ல கிறிஸ்தவ விசுவாச பிள்ளைகள், விசுவாசிகள் என்று சொல்கிறவர்கள் ஓய்வு நாளிலே நீங்கள் தவற விடவே கூடாது.
அல்லேலூயா.
படுத்த படுக்கையாய் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு எக்ஸம்ஷன். கேரளாவில் ஒரு சர்ச்சில் நீங்கள் சமீபத்தில் அதை பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், ஸ்ட்ரெச்சரில் ஒருத்தர் கொண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை அவரால் எழுந்து நடக்க முடியல, செவுரு ஓரமாக போட்டாங்க. அங்கே இருக்கிற ஜனங்க பாடுற பாட்டு கைத்தட்டு அவர் சத்தம் தான் நம்பர் ஒன்னாக கேட்குது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். அல்லேலூயா. அப்போ இந்த ஓய்வு நாள் முதல் நாள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆரம்பிச்சிங்கன்னா வாரத்தின் மற்ற ஆறு நாட்களும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.